Winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு ஆளுமைகளின் கருத்துக்களை கேள்வி பதில் நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோட கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் winds of islam நேயர்களுக்கு நன்கு அறிமுகமான சகோதரர் அப்துல் ரஹீம் அவர்கள். இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராகவும் இயக்கவாதியாகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் மனித உரிமை போராளியாகவும் செயல்பட்டு வருகின்ற சகோதரர் அப்துல் ரஹீமை மீண்டும் ஒரு முறை winds of islam நேயர்களுக்காக சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ஆமாம். உங்களுக்கு இப்போ தான் நம்ம வீடியோ ஒன்று அந்த கூட்டமைப்பு சம்மந்தமாலாம் போட்டிருந்தோம். அதுக்கு பலவாறான விமர்சனங்கள் எல்லாம் வந்துட்டு இருந்தது, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இப்போ காத்தான்குடி விஷயமா நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சது, அதை நம்ம கடந்து அடுத்த இதுக்கு போவோங்கிற மாதிரி சொல்கிறீங்க. Right right. சரி, இப்போ வந்து அவருடைய திரு seeman அவருடைய அந்த அந்த ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து முஸ்லீம்கள் இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு ஒரு ஆவணம் எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது எப்படி அப்போ அப்போ முஸ்லீம்கள் எப்படி அவர்கிட்ட நம்ம இதாக பார்க்குறது? ஏன்னா இப்போ முஸ்லீம் இளைஞருக்கு சரியான விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி, பல விஷயங்களை பொது விஷயங்களை நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட இருந்து அந்த கருத்தை நான் எதிர்பார்க்குறேன். இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு முஸ்லீம்களை எச்சரிக்கையோடு நீங்கள் பாருங்க அப்படின்னு பார்க்கும்போது சந்தேக பார்வையோடு பார்க்கணுங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை ஒரு அவங்களுடைய அரசியல் ஆவணமாக வச்சிருக்கிற ஆளை நம்பி எப்படி நம்ம பயணிக்க முடியும்? முஸ்லீம் எப்படி பயணிப்பான் கூட, அல்லது அவனுக்கு எப்படி ஓட்டு போடுவான்னு எதிர்பார்க்குறாரு அவரு?
இல்லை, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்கில் தான் அந்த ஆவணம் வெளியிடப்பட்டது. அந்த ஆவணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இவர்களுக்கு வந்து பன்னாட்டு படைபலம் கொண்டவர்கள் இவங்க. இவங்களுக்கு வந்து பொருளாதார இதுவும் மற்ற இதுவும் கட்டமைப்பும் உள்ள நபர்கள் இவங்க. இவர்கள் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஏற்று நம்மோடு பயணிக்க வருவார்களே ஆனால் இவர்களோடும் எச்சரிக்கையோடும் பயணிக்க வேண்டிய, எச்சரிக்கையோடு கையாள வேண்டிய நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவணத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், பன்னெண்டு பதிமூணு வாக்கில் வந்தது. உடனே அதை அந்த புத்தகம் வந்து அவங்க வெளியிடுற அன்னைக்கே கடுமையான எதிர்ப்பு வந்து நம்ம தான் பண்ணோம், போராட்டம்லாம் பண்ணேன் நான். அந்த நேரத்தில் வந்து நம்ம கொளத்தூர் மணி அண்ணன், இன்னும் நம்ம சாகுல் அமீதுன்னு சொல்லிட்டு இது தமிழ் முரசு சாகுல் அமீதுன்னு சொல்லிட்டு என்டிகேல, அதாவது நான் நாம் தமிழர் கட்சியில் முக்கியமான இடத்துல இருந்தார். அவரே வந்து நேரடியாக வந்து உட்கார்ந்து விளக்கமே கொடுத்தாரு. அப்போ நான் சொன்னேன், பாருங்கள், நான் நாம் தமிழ் கட்சியில் இணையில, நான் நாம் தமிழர் கட்சி தொண்டன் இல்லை, உங்களை போன்ற நபர்களுக்கு தான் அது போன்ற ஒரு சொல்லாடலை வந்து அங்கே பயன்படுத்தியிருக்காங்கன்னும் போது அது எனக்கு நெருடலாக இருக்குது. நான் என்றைக்குமே நாம் தமிழ் கட்சியில் போய் இணைய போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்புறம் சொன்ன, நீங்கள் சொன்னது கரெக்டு. அது வந்து சில பேர் அறிஞர் குழு போட்டிருந்தாங்களா, அந்த குழு வந்து போட்டுட்டாங்க. பட் உடனே அதை நீக்கிட்டு வேற நாங்கள் வெளியிட்டோம்னு சொல்லி வேறையும் எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க.
இது வந்து எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த விஷயங்களை இப்போ இப்போ என்ன பண்றாங்கன்னா சில பேர் அதை எடுத்து சோசியல் மீடியால இப்போ விடுறாங்க.
சரி, இப்போ அது இல்லை.
அதுதான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், தவறு நடக்கும்போது கண்டிக்கணும், நல்லது செஞ்சா வர இருக்கணும். அதுதான் நமக்கு.
எனக்கு நீங்க சொல்லிதான் தெரியும். அப்படி எடுக்கப்பட்டிருக்கு, நான் இப்பவும் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான்.
இல்லை இல்லை எடுத்துட்டாங்க.
ம்
எடுத்துட்டு இது சாகுல் ஹமீதே எடுத்துட்டு வந்து என்கிட்ட காமிச்சு அந்த புக்கு ஆவணம், அந்த புக்கு வந்து.
ஓகே, எடுத்துட்டா நம்ம அதை பற்றி கடந்து போறதுதான் சரி.
ஆமாம். ரெண்டாவது அந்த ஆவணம் புத்தகத்தை வந்து அவங்க அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டாங்க. முன்னாடி வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நிர்வாகி வாங்கணும்னு சொன்னதெல்லாம் வந்து அதில் நிறைய, அது எப்படின்னா அது ஒரு அறிஞர் குழு, அது பெங்களூர் குணா ஐயா இருக்கார் இல்லைங்களா, அவருடைய தலைமையில கூடி அதை உருவாக்குனது அது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அந்த நேரத்தில் சாகுல் ஹமீது, தமிழ் முரசு சாகுல் ஹமீது அவர் சீமானுக்கு ரொம்ப நெருக்கிய நம்ம நபராக இருந்தார். அவரே வந்து சொல்லும்போது நம்ம அதை கைவிட்டுட்டோம்.
சரி,
அதனால் வந்து நம்ம அந்த ஆவண விஷயத்தை இப்போ வந்து இது அதான்
பேச வேண்டியதில்லை. சரி, இப்போ அது ஓகே. இப்போ அப்படி அதில் இன்னொரு விஷயம், அவர் பேசின அந்த உருது தமிழ் விஷயம் ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, உருது அதாவது மே அவர் பொதுவாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீ யாருனாலும் தமிழ்நாட்டில் வந்து வாழலாம், ஆனால் ஆள முடியாது, நான் தான் ஆளுவேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து தமிழ் தேசியத்தோட ஒரு கோட்பாடு, அது அவருடைய கோட்பாடு. அது சரியா தப்பாங்கிறத விட்டுருவோம். இப்போ உருது பேசுறவன் தமிழரே இல்லைன்னு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இதுக்கு தமிழரே இல்லைன்னு சொன்னா அவங்க அதை அவங்க தான் டிஸ்பியூட் பண்ணணும், உருது பேசக்கூடியவங்க தான் அதை டிஸ்பியூட் பண்ணணும். அதில் வந்து நம் நமக்கு அதில் வேலை கம்மின்னு வைங்களேன். ஆனால் நீ ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றாருல. இப்போ ஏறத்தாழ எழுபது எழுபதுன்னு நான் குறை சுதந்திரத்தை வச்சு சொல்றேன். அதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷ கணக்கா நூறு நூறு நூற்றம்பது எவ்வளோ வருஷங்களா இங்கே வந்து குடியிருக்காங்க. இப்போ நான்லாம் வந்து என்னுடைய தாய் தகப்பனெல்லாம் அந்த உங்கள்கிட்ட ஒரு தகவலுக்காண்டி சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கூட அதில் அந்த இது வந்த ஆட்கள் தான். இப்போ உங்களுக்கு உருது எவ்வளோ பிடிக்க தெரியுமான்னு தெரியல, எனக்கு சுத்தமாக தெரியாது. எனக்கு இப்போ நான் பேசுகிற உருதுவே வந்து ரொம்ப உருது பேசுறவங்க கேட்டால் என்ன திட்டுவாங்கங்கிற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம ஏறக்குறைய தமிழ் தமிழ் மண்ணோடு இருந்து நம்ம படிக்கிற தமிழ் தான் அதிகமாக நம்ம பண்ணுறோம் வைக்கிறோம். இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களை அந்நியப்படுத்தும் போது ஒரு அந்நியப்படுத்துகிற மாதிரி தானே இது ஃபீல் ஆகுது. இது
இல்லை, அதாவது அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு தான் அவர் அரசியலை வந்து கொண்டு போகிறாரு.
அரசியல் பண்ணுறாரு.
தமிழ்நாட்டை வந்து தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு. அதுதான் அவருடைய மெயின் கான்செப்ட்.
சரி சரி சரி
நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா அவருடைய அரசியலை புரிஞ்சிக்காமல் நம்ம விமர்சனம் நிறைய பண்ணுறோம்.
சரி.
அந்த தெலுங்கர்கள் க இது வந்து கட்டுப்பாட்டில் தான் தமிழகமே இருக்குது, இதை மீட்டு எடுக்கணுன்றது தான் அவருடைய அந்த கோட்பாட்டு கொள்கையாக உள்வாங்கிட்டு அவர் அரசியலில் கொண்டு போகிறார்.
ம்
கொண்டு போகும்போது அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், ரங்கராஜன் பாண்டே தான் வந்து முதல்ல, ஏன்னா எப்பவுமே சைத்தான் தானே பிரச்சனையை உருவாக்குவான்.
ம்
ரங்கராஜன் பாண்டே தான் ஒரு இன்டர்வியூவில் வந்து அப்போ உருது முஸ்லீம்கள் அப்படின்னா உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை, தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்கள் தமிழர்கள் இல்லை, அவர்கள் அவர்கள் உருது மொழிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை வச்சுட்டு அந்த நேரத்தில் இங்கே இருக்கிற ஒரு நாலஞ்சு ஜமாத் சேர்ந்து எங்கிட்டே வந்து என்ன சொன்னாங்க, ஒரு பெரிய போராட்டம் பண்ணுறோம் பண்ணுங்க ரஹீம் பாய், நீங்கள் தான் இதுக்கு பண்ணணும் அப்படின்னாங்க. எதுக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க உங்களுக்கு தெரியலையா? தெரியல, என்ன சொல்லுப்பாங்க. இல்லை, seeman வந்து உருது முஸ்லீம் தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதனால் நம்ம மிகப்பெரிய போராட்டம் பண்ணி நம்ம எதிர்ப்பு காட்டணும். நான் சொன்னேன், முட்டா பசங்க, அவர் சொன்னது உண்மைதானப்பா, உருது என்பது ஒரு மொழி, ஒரு இனத்தின் அடையாளம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னும் உலகத்திலே சொல்லுவேன் நான், முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி என்றால் உருது மொழி. முஸ்லீம்கள் மட்டும் இன்று வரையில் பேசக்கூடிய ஒரு மொழி என்றால் உருது மொழி. உண்மையா இல்லைங்களா? இப்போ அரபி கூட பார்த்தீங்கன்னா முஸ்லீமும் பேசுவான், அங்கே இருக்கக்கூடிய யூதனும் பேசுவான், எல்லாருமே பேசுவான். ஆனால் உருது மொழி வந்து முஸ்லீம்கள் மட்டும்தான் பேசுவாங்க, வேற யாரும் பேச மாட்டாங்க. முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்டு முஸ்லீம்களால் பேசப்படும்.
இல்லை, ஹைதராபாத்தில் முஸ்லீம் இல்லாதவங்களும் பேசுகிறாங்களே.
அதாவது இங்கே இப்போ சென்னையில் கூட நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வீடு முஸ்லீம் வீடுகளே அந்த உருது முஸ்லீம் வீடு வாழ்கிறவங்க பேசுகிறாங்க, அது வேற விஷயம். நான் என்ன சொல்கிறது, பொதுப்படையாக சொல்கிறேன். நான் பொதுப்படையாக ஒரு எழுத படிக்க எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேற யாரும் பண்ணுறதில்லை, அது முஸ்லீம்கள் மட்டும்தான் பின்பற்றக்கூடாது.
ம்
இப்போ பாகிஸ்தானுடைய தாய்மொழியாகவும் உருது இருக்குது. ஆனால் இந்தியாவில் அவங்களுக்குன்னு ஒரு தனி மாநிலம் இல்லை, உருதுக்கான தனி மாநிலம்.
ம்
இப்போ கேரளான்னு சொல்லி பண்ணால், இப்போ என்னதான் கேரளாக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சம்பாதிச்சாலும் அவன் போய் அவன் மாநிலத்தில் இது அங்கே தான் முதலீடு பண்ணுறதுக்கு இருக்கான், அங்கே தான் பண்ணுவான்.
இன்வெஸ்ட் பண்ணுவான். அது அங்கே கடைசியில் கடைசி காலத்தில் செட்டில் ஆகும்னு நினைப்பான்.
அதேமாதிரி ஒரு ஆந்திராக்காரன் வந்து இங்கே என்ன தான் சம்பாதி அங்கே தான் போவாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உருது மொழிக்காரன் எந்த மாநிலத்தில் வாழ்கின்றார்களோ அந்த மாநிலத்தை தாய் மாநிலமாக நினச்சி வாழ்கிறாங்க.
ம்
அது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதேமாதிரி கல்வி ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் தமிழ் மீடியம் தான் படிக்கிறாங்க.
ஆமாம்.
ஏன்னா உருது மீடியம் இல்லை, தமிழ் மீடியம் தான் படிக்கிறாங்க.
ம் ம்
அடுத்த க இது வந்து இங்கிலீஷ் இப்படி தான் போகிறாங்க, அப்படி வந்து வாழ்கிறாங்க.
ஆமாம். ம்
ஆனாலும் அவர்கள் தமிழர்களா என்றால் நிச்சயமாக இல்லை. சீமான் மட்டும் இல்லை, நானே சொல்லுவேன் தமிழ் உருது முஸ்லீம் தமிழ்.
இல்லை, பிரச்சனை அது இல்லை, அது அவங்களும் அதை டிஸ்பியூட் பண்ண மாட்டாங்க, யாரு உருது பேசுகிறவங்களும்.
ம் ம்
பிரச்சனை என்னன்னா, ஆட்சி அதிகாரம்னு வரும்போது அவங்க தமிழர்கள் தமிழர்கள் மட்டும்தான், நீங்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஆட்சி அதிகாரத்தை அவங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது, இப்போ ரஹீம் பாய் வந்து நாளைக்கு வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு நான் நினைச்சா அது தப்பாங்கிறேன்.
இல்லை, எம்எல்ஏ எம்பி அமைச்சர் வரக்கூடாதுன்னு சொல்லி சீமானுடைய கருத்தா இல்லை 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 அவங்களுடைய கருத்தியல் அப்படி இல்லை.
ஆமா, அரசியல் அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு அதுதானே. இல்லை சார், ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம் அதுக்கு?
அதாவது கேளு கேளு இல்லை இல்லை அதாவது ஒரு முதல்வர் ஆகணுமா?
அரசியல் அதிகாரம்னா முதல்வர் மட்டும்தான்.
இல்லை இல்லை அப்படிதான் அவங்க பார்க்குறாங்க. அந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து முதல்வரோ அல்லது அந்த இயக்க வைக்கக்கூடிய ஒரு இயக்கம் ஒரு இதுவோ இயக்குனராக யார் இருக்கணும், நான் தான் இருக்கணும் அப்படின்ட்டாரு. நானும் சொல்றேன், சரி நீ உருது முஸ்லீம் விட்டுடு, தமிழ் முஸ்லீம் முதல்வராக்கிறதுக்கு தமிழ் மக்கள் தயாரா? தமிழ் தாய்மொழியாக இருக்கக்கூடிய ஏ இல்லை சொல்கிறேன் நான் நானும் சொல்கிறேன், இங்கே வந்து ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்குது.
இல்ல, அது கொஸ்டினே இல்லையே, யாருமே அதை பத்தி பேசுறது இல்ல, வர்றதே பெரிய விஷயம் அது. ஆமா.
அதுக்கே நீ நானும் போட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் போட்டி பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது அப்போ இந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது.
ம் ம் ம்
ஆளக்கூடியது அவருடைய அந்த தமிழ் தேசிய சித்தாந்தம். ஏங்க நிறைய விஷயங்களுக்கு முரண்பாடுகள் இருக்குது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு செயல்படுறாரு, நாளைக்கு முதல்வர் ஆகிட்டார் சீமானு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு டிஜிபியை தமிழனை போட முடியுமா? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டினுடைய டிஜிபியை தமிழனை தான் நான் போடுவேன்னு சொல்ல முடியுமா?
ம் அதுக்கு அது அந்த தகுதியின் அடிப்படையில் உள்ளது தானே.
இல்லையே, போட முடியாது.
இல்ல, அதான் இல்ல, தகுதியின் அடிப்படையில் யார் தகுதி பெற்றோம் அவர் தானே.
ஏன்னா இல்லை இல்லை ஏன் போட இல்லை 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 இங்கேருந்து மத்திய அரசுக்கு அனுப்பணும். மத்திய அரசு யார் ஒப்புதல் கொடுக்கணும் அவங்க தான் போட முடியும்.
ஆமா, அதான் சொல்றேன், அது தகுதியான
அப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து நான் முதல்வர் ஆயிட்டேன், தமிழ்நாட்டினுடைய தலைமை நீதிபதியாக வந்து ஒரு தமிழன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது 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 முடியாது.
முடியாது. சரி, இப்போ வந்து வட இந்தியாவிலேருந்து பீகாரிகள்லாம் இங்கே வேலை வாய்ப்பு போகிறாங்க, அதெல்லாம் நான் கட் பண்ணுவேன், அதை வேணா கட் பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் பீகார்லேருந்து வரக்கூடிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கட் பண்ண முடியுமா? ஏன்னா அப்படி சிஸ்டம் அப்படி இருக்கு. அவர் இன்னைக்கு அரசியலுக்காக தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு கொண்டு போறாரு. அதில் இருக்கும்போது இல்லை இல்லை அதாங்க, அதிகாரத்துக்கு வந்தபோது நிச்சயம் அவங்க மாறுவாங்க.
இல்லை, நான் அதுக்கு தான் கேட்குறேன். இது ம்
தி திமுக எப்படி இருந்தது? திமுக வந்து அதிகாரம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? அவங்க பேசாத தமிழ் தேசியமா
இல்லை, அவங்க அப்படி செய்யறாங்கன்னு சொல்லி தானே, அதெல்லாம் தப்புன்னு சொல்லி தானே இவர் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாரு.
வராரு. அதான் இவர் வரணும்னு நினைக்கிறேன். இல்லை, வந்த பிறகு இந்த மாற்றங்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம் சார், நான் கேட்குறது இது பிரிவினைவாதம்னு நீங்க பாக்குறீங்களா இல்லையா?
இல்லை, இதெல்லாம் அதாவதுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மூன்றாம் ஒரு அரசியல் கொள்கை கோட்பாட்டை வச்சு இறங்கணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு கொள்கை வேணும்னு இருக்கு.
சார்
ஒன்று திராவிட கொள்கை. திராவிட கொள்கையை எடுத்தால் நம்மளால வந்து இவங்களை அடிச்சுட்டு நம்ம மேலே வர முடியும்னா முடியாது. அப்போ இதுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் எதுனா தமிழ் தேசிய சித்தாந்தம்.
இல்லை, நான் கேட்குறேன் ரஹீம் பாய் எப்படி பாக்குறாரு?
தமிழ்
இது பிரிவினைவாதமான்னு பாக்குறாரா இல்லையா?
இல்லை, இதெல்லாம் பிரிவினைவாதம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. இல்லை, அது
யதார்த்த பார்வையில தான் நம்ம பார்க்கணும். இது வந்து பிரிவினை, அது தமிழ் தேசிய சித்தாந்தம்.
சரி
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வு இருக்கும். அந்த உணர்வை வெளிப்படுத்துறாருன்றது தான் நம்ம பார்க்க முடியும்.
சரி.
நம்ம மீது தாக்குதல் தொடுத்தா தான் நம்ம திருப்பி தாக்குதல் தொடுக்கிறதுக்கு நம்ம தயாராகணும், எல்லாமே பண்ணணுமே தவிர அதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து இல்லை அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை இது பண்ணக்கூடாது.
ம் ம் இல்லை, கடந்த கால அனுபவங்கள் அப்படி இருக்கலாம், அதனால நம்ம திரும்ப திரும்ப கேட்குறோம். நான் அதை
இல்லை, அதான் சொல்றேன், கடந்த கால அனுபவங்கள் என்ன
இல்லை, நம்ம இந்த மாதிரி நீங்க சொல்ற தமிழ் தேசம்னு பேசி அப்புறம் திராவிடம்னு வந்து அதுக்கப்புறம் கடவுளே இல்லைன்னு சொல்லி அப்புறம் ஒன்றைய உலக ஒருத்தர் வந்து இப்போ மாறி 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 வந்து கடைசியில அது ஒரு திசைகளுக்கு போயிட்டு இருக்கு. இதே மாதிரி
என்ன பண்றது, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படிதானே இருக்கு. இப்ப இன்னைக்கு திராவிட கட்சி அப்படின்னு சொல்றோம், திமுகவை எடுத்துங்க, முஸ்லீம்களுக்கு பண்ண தியாகத்தை விட
ரஹீம் பாய் எப்படி நினைக்கிறாரு நான் சொல்லட்டுமா? இருக்கிறதே பரவாயில்லப்பா அவருன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை அப்படிதான் நினைக்கணும்.
ம்
இருக்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இங்க தமிழ் இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா எல்லாமே திமுக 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 என்னடா பண்ணுது?
ம்
ஒண்ணுமே பண்ணல. ரெண்டாம் முதல்வர் ரெண்டு அமைச்சராக கொடுத்துருப்பாங்க, இப்போ ஒரு அமைச்சர் தான் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க இல்லையா? முன்னாடியெல்லாம் பத்து எம்எல்ஏ, அதாவது முஸ்லீம் லீக்லேயே வந்து லத்தீஃபுக்கு அஞ்சு எம்எல்ஏ, இல்லை சம்மதுக்கு அஞ்சு எம்எல்ஏ கொடுப்பாங்க. இப்போ என்னடான்னா தமுமுகவுக்கு ரெண்டு எம்எல்ஏ, முஸ்லீம் லீக்கு மூணு எம்எல்ஏ.
கொடுத்தது ஜெயிக்க முடியலையே, கொடுத்தது ஜெயிக்க முடியலையே.
இல்லை சொல்கிறேன், அவங்ககிட்ட ஒரு ஒற்றுமை இல்லை. இதுதான் நீங்கள் பார்க்கணும்.
ம்
பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு எம்பி சீட்டு, அது கூட திமுக காரன் தான் நவாஸ்கனி, அவனுக்கே கொடுத்து வேலை முடிச்சிட்டாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது மாற்றா ஒரு சித்தாந்தம் இல்லைன்ற அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா இப்படியெல்லாம் நம்ம இஸ்லாமியர்களை வந்து ஒரு ஓட்டு வங்கியாகவே பயன்படுத்துறாங்க. இப்போ உதாரணத்துக்கு
காலத்துல வந்து சீமானோட சேர்ந்து ஒரு தேர்தலில் போட்டிட்டு இருக்கோ அப்படி எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
அது இப்போ நான் எதுவுமே சொல்ல முடியாது.
அது வந்து கட்சி, ஏன்னா நான் தனிப்பட்ட கருத்து என்னுடைய என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சீமானுடன் அரசியல் ரீதியாக பயணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் என்னுடைய தனிப்பட்ட இது இருக்குது.
தனிப்பட்டவர்கள் நிர்வாகி எல்லாம் கூடி அதில் இறுதி முடிவு அப்புறம்.
இதனால் கட்சியினும் போது எல்லாருடைய கருத்தையும் ஏற்று அவங்க ஏற்றுக்கணும், அவ்வளோதான்.
இது இப்போ நீங்கள் சொன்ன விதத்தில் என்னன்னா, இப்போ வந்து மாற்று அப்படின்னு ஒன்று வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, தப்பு இல்லை. இப்படி தானே விஜயகாந்தோடைய விஜயகாந்த் அரசியல் வந்தார். இப்போ சமீபத்தில் நம்ம பேட்டியில் போய் விஜயகாந்த் அவருடைய அரசியல் கூட பரவாயில்ல, அவர் நல்ல மக்களோட இருந்தாருங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் இப்போ நீங்கள் அப்புறம் அதை ஏன் இருக்கிற ஒரு கட்சியை ஏன் தேர்ந்தெடுக்காம இன்னொரு கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டிய காரணம் என்ன வந்திருக்கு?
இல்லை, நம்ம அதிமுக கூட இப்போ இருக்கிற பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னால் நம்ம ஆதரிக்க தான் செய்கிறோம், ஆதரிக்க தான் செய்யலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, எந்த இது வந்தாலும் இந்த சமூகத்துக்கு உண்டான விடியல எதுவுமே கிடைக்க தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
இல்லை ஏன் அந்த கேள்வி
வக்போர்டு பிரச்சனைகள் மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நிறைய தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்குது.
நிறைய சமூகம்.
அப்படி இருக்கும்போது அப்போ புதுசாக ஒரு ஆள் வர்றாருன்னா அவரை கார்னர் பண்ணி நம்மளுடைய உரிமைகளை பற்றி நம்ம பேசணும், நம்மளுடைய கொள்கைகளை பற்றி இதெல்லாம் எங்களுக்கு தேவை, கொடுக்க முடியுமா உன்னால் கொடுக்க முடியும்னு சொன்னால் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு நம்ம கொண்டு போகணும். இப்போ இருக்கக்கூடிய திமுக கிட்ட கேட்டால் கேட்பானுங்களா, நீ இடத்த காலி பண்ணு முஸ்லீம் லீக் தயாராக இருக்கான்னுவான்.
ம்
முஸ்லீம் லீக் எதுனா சொன்னால் நீ இடத்த காலி பண்ணு தமுமுக தயாராக இருக்கான். தமுமுக எதுனா பண்ணா நீ காலி பண்ணு எஸ்டிபிஐ தயாராக இருக்கான். இப்படி வந்து திமுக வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து கையாளுறான்.
ம்
இதுதான் ஒரு
சரி, அப்போ நீங்க புதுசா ஒரு ஆள் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க, இது ஒரு நல்ல ஒரு அரசியல் பார்வையாளராக அவங்க கருது. அப்போ நீங்க அப்படி வரக்கூடிய விஜய் வந்து ரொம்ப கடுமையா நீங்க எதிர்க்கிறீங்களே?
சார். விஜய் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? அவங்க கார்பரேட் சித்தாந்தவாதிங்க, கார்பரேட் மூலியமாக இறக்குமதி செய்யப்பட்டவங்க.
சரி.
இன்னொன்று என்னென்னா, அவங்க திரைப்படங்கள்லாம் முஸ்லீம்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக சித்தரித்து கடுமையாக எடுத்திருக்கான்.
ம்
ஏதோ ஒரு காலத்தில் எடுக்கப்பட்ட படம் இல்லை. நான் என்ன சொல்றேன், அவ்வளோ படங்கள் எடுத்த தொடர்ந்து நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, சமூகத்துக்கிட்ட ஒரு மன்னிப்பு சாரி கேட்கறதுக்கு கூட தயாராக இல்லையா அவன்? அப்படி இருக்கும்போது நாளைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தான்னா இன்னும் என்னென்ன பண்ணுவான் அவன்?
இல்ல, திரைப்படத்துல வந்து Director இருக்கிறது தானே, அதுல என்ன இவருடைய சொந்த கருத்து என்ன இருக்குப்பா? அவர் வந்து அவரே சொந்தமா பேசுற மாதிரி தெரியல. நீங்க கூட சொல்லியிருக்கீங்க யாரோ எழுதி கொடுத்தாதான் வாசிக்கிறாருன்னு. அது சார் நேர்லயே பண்ற திரைப்படத்தை இன்னொருத்தர் எழுதி கொடுக்க வந்து அவர் வாசிக்க போறாரு.
இல்லை இல்லை, அது வேறங்க. அரசியல் பேசுறது எழுதி கொடுக்குறாங்க. நான் திரைப்படத்தை பொறுத்தவரை எப்படின்னா, இவங்கெல்லாம் மாஸ் ஹீரோ, இவங்க முடிவு பண்ணுறவங்க தான் இயக்குனர், இவங்க முடிவு பண்ணுறவங்க தான் ப்ரொடியூசர்.
ம் இல்ல, நீங்க காத்தாங்குடிய வந்து நம்ம மறப்போம் மன்னிப்போம்னு சொன்ன மாதிரி இதே ஏன் நமக்கு இருந்து அவருடைய அரசியல் நடவடிக்கை பார்க்கலாமா?
இல்லை, காத்தான் காத்தான்குடி நிகழ்வுகள் வேற. அது வந்து இல்லை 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 கேளுங்க, இல்லை இல்லைங்க, அதே விடுதலை புலிகள் வந்து இங்கே நின்று அரசியலில் நின்று நீங்கள் வந்து விடுதலை புலிக்கு ஆதரிப்பீங்களான்னா நான் மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
இல்ல, அதுல வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க.
காத்தான்குடி என் கண்ணு முன்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
இல்ல, அரசியல் விட்டுருங்க. இது எப்படி நான் நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு அமைதியான முறை தொழுகை நடத்திட்டு இருந்தேன், சும்மா போய் ரோட்ல போறவங்களும் பண்ண.
அதை தான் சொல்கிறேன்.
ஆஹ்
விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் வந்துட்டு அந்த தலைமை தேர்தலில் நின்று ஓட்டு போடுங்கன்னு கேட்டால் நான் போட மாட்டேன். எனக்கு காத்தான் கேளுங்க, இல்லை அதான் அதை தான் சொல்லுவேன், அதான் நான் சொல்கிறேன்.
இல்ல, நீங்க அரசியல்வாதி மட்டும் இல்ல, நீங்க ஒரு சமுதாய ஆள் இல்ல
விடுதலை புலிகள் இங்கே வந்து அரசியல் களம் அமைச்சு அவங்க எலெக்ஷனில் நின்று ஓட்டு கேட்டாங்கன்னு சொன்னால் நான் விடுதலை புலிகளுக்கு நான் போட மாட்டேன். ஏன்னு சொன்னால் அது வந்து காத்தான்குடி க இது வந்து என் கண் முன்னாடி வந்து நிற்கும். இங்கே நிற்கிறது வந்து அதான் நாம் தமிழ் கட்சிக்கும் விடுதலை புலிக்கும் என்ன சம்பந்தம்? எதுவுமே இல்லை. நாம் தமிழர் கட்சி விடுதலை புலிகளை வச்சு அரசியலில் இறங்கியிருக்காங்க, அப்படிதான் நீங்கள் பார்க்கணும்.
இல்ல, அது அவங்க பிரச்சனை.
ஆமாம்.
நான் அப்துல் ரஹீம் பாய்கிட்ட என்ன கேட்கறேன்னா, அப்துல் ரஹீம் பாயை வந்து நான் வெறும் அரசியல்வாதியா பார்க்கல.
ம்.
ஒரு அரசியல்வாதி மட்டும் இருக்காருன்னா அவர் வந்து என்ன செய்வாருன்னா தேர்தல் நேரத்துல வருவோம்பான்னு சொல்லி. ஆனா நீங்க ஒரு சமுதாயத்தை இப்படி வருங்கால சமுதாயத்தை கட்டமைக்கணும் ஒரு ஆணித்தரமா சொல்லக்கூடியவர். காத்தான்குடி சம்பவத்தை நான் வந்து விடுதலை புலி தேர்தலை போட்டிட்டா மட்டும் தான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் அதை எதுக்க மாட்டேன் நீங்க சொல்றது இல்ல, அது பெரிய முரண்பாடா எனக்கு தெரியுது.
இல்லைங்க, இங்கே இல்லை இல்லை நான்
நீங்க விஜய்க்கு ஒரு நிலைப்பாடு, விடுதலை புலி ஒரு நிலைப்பாடு விஷயத்துல ரெண்டு பெரிய முரண்பாடு எனக்கு தெரியுது.
இல்லை இல்லை நீங்கள் புரிஞ்சிக்கல. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இங்கே வந்து சீமான் வந்து விடுதலை புலிகள் அங்கே நடந்த காத்தான்குடிக்கும் சீமானுக்கு என்ன சம்பந்தம் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட சிம்பிளாச்சு.
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க, புரிய வைங்க எனக்கு. அவங்களை ஆதரிக்கிறாரு, வேற என்ன இருக்கு? அவர் பெரிய என்னோட தன்னோட தலைவர் அவர் தான் ஏத்திருக்காரு.
அதாவது எல்லாருக்கும் ஒரு அரசியல் தேவை. அவருடைய தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு அந்த ஈழ அந்த போரா அந்த இது விடுதலை புலிகளுடைய தலைவர் தன்னுடைய தலைவர்னு சொல்றாரு. அதுக்காக சீமான் பொறுப்பாளி ஆவாரா நான் கேட்கிறேன்.
ம் இல்ல அப்படி இல்லைல்ல. அப்ப நான் நினைக்கிறேன்னா நீங்க வந்து பழனி பாபாவுடைய, நீங்க மட்டும் இல்ல பல பேர் பழனி பாபா வேற வேற அமைப்புல இருந்தா கூட அவர் ஆதர்சன குருவா எடுத்திருக்கிறாங்க.
அதை தாங்க நான் வந்து
அந்த சித்தாந்தத்தை உள்ளாங்கும்போது அப்ப அவருடைய கருத்துக்களுக்கு இன்னைக்கு நீங்க அவருடைய இதை பின்பற்ற நீங்களும் பொறுப்பாளர் தானே?
நான் பொறுப்பாளிகளாக இருந்தாலும் நேரடியான பொறுப்புக்கும் மறைமுகமான பொறுப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. விடுதலை புலிகள் இங்கே தேர்தலில் நிற்கிறாங்களா அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும்.
ம் சரி.
சீமான் நிற்கிறாரு, சீமான் விடுதலை புலிக்கு ஆதரிக்கிறாரு, அதனால நீங்கள் சீமான் ஆதரிக்கிறது காத்தான்குடி விஷயத்தை மேற்கோள் காட்டினீங்கன்னா அது ஒரு சரியான.
இல்ல நான் ஏன் இது ஏன் இதை நான் காமிக்கிறேன்னு, விஜய் விஷயத்துல ஒரு துப்பாக்கி படத்துல பேசின வசனங்களையும்
விஜய் வந்து நேரடியாக நம்ம கிட்ட மோதணுங்க. இதே விஜய் விட்டுட்டு விஜய் கோட்பாட்டு கொள்கையை உள்வாங்கிட்டு விஜய் படத்தை வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டு இன்னொருத்தன் அரசியல் பண்ணான்னா விஜயை நான் மேற்கோள் காட்டி அவனை புறக்கணிக்க முடியாது இல்லையா?
ம் அப்போ அவரு அவர் விஷயத்த நீங்க மறப்போம் மன்னிப்புன்னு போறதுக்கு தயாரில்ல. ஆனா கார்பரேட்டுன்னு சொல்றீங்கல்ல, எந்த விதத்துல சொல்றீங்க? கார்பரேட்டோடைய அவருடைய ஒரு உருவாக்கம் விஜய்ன்னு சொல்றீங்களா? அப்ப எதை சொல்றீங்க?
இல்லை, கார்பரேட் உருவாக்கம்னு சொன்னால் உங்களுக்கு என்ன உதாரணத்துக்கு சொன்னோன்னா, இப்போ அந்த மாநாடே நடந்தது.
சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு இதை விட பன்மடங்கு கூட்டம் கூடிய விஜயகாந்த் மாநாடு கூட நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்
அது மக்களோட மக்களாக அலைஞ்சிட்டு விளைஞ்சிட்டு இவர் பாருங்க அங்கே போய் கேரவனில் உட்காந்துக்கிட்டு ஏழு மணிக்கு கரெக்டாக வந்துட்டு தன்னுடைய கட்சியை சேர்ந்த வந்த தொண்டர்கள் ஆறு பேர் ஆக்சிடென்டில் இறந்துருக்காங்க. அதுக்கு ஒரு இரங்கல் கூட இல்லை, புரியுதுங்களா?
ம் ம்
ஏதோ வந்துட்டு இந்த கேட் வாக்கோ கேட் டான்ஸோ இவன் என்ன நம்ம இவன் போடுவான்ல
ம் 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 ம்
ஜக்கி வாசுதேவ் பண்ணுற மாதிரி இவர் வந்து கேட்வாக் பண்ணிட்டு அந்த ஏதோ சில வார்த்தைகள் திமுக ஆளுங்கட்சி அங்கே பாஜக ரெண்டு மூணு வார்த்தையை பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டா அதை அவருக்கு அரசியலுக்கு உண்டான ஒரு தலைவராக நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லையா?
ஆமா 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 ஆமா. ம் ம் ம்
அவர் நிற்கட்டும், தேர்தலில் தோல்வியை சந்திக்கட்டும், மறுபடியும் மக்களுக்காகவே நின்று போராட்டங்கள் பண்ணட்டும், ஆர்ப்பாட்டங்கள் பண்ணட்டும்.
ம் ம் ம்
இப்போ சீமானை கூட நம்ம எடுத்தோடனே ஏற்றுக்கலையே.
ம்
தொடர்ந்து இந்த பதினஞ்சு ஆண்டுகளாக வந்து பொது தளத்தில் தொடர் பயணம் தானே அவரு.
ம்
இன்னைக்கு சிறைவாசிகள் விஷயத்தில் வந்து அரசியல் ரீதியாக மூன்றாவது, இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து முஸ்லீம் நடத்திய கூட்டத்தில் வந்து சீமா இவர் திருமாவளவன் பேசியிருக்காரு முஸ்லீம் சிறைவாசிகளை பற்றி.
ம் ம் ம்
கம்யூனிஸ்ட் கட்சிகள் முஸ்லீம் நடத்திய கூட்டத்தில் வந்து முஸ்லீம் சிறைவாசி விடுதலை பற்றி பேசியிருக்காங்க.
ம்
நம்ம வேல்முருகன் தோழர் கூட முஸ்லீம்கள் நடத்திய கூட்டத்தில் வந்து முஸ்லீம் விடுதலை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி சார்பாக கூட்டங்கள் போட்டு ஒன்று தமிழ்நாடு முழுக்க பெரிய பெரிய கூட்டங்களை போட்டு முஸ்லீம் ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலை என்றது ஒரு பெரிய அரசியல் தானே அது.
ம் ம் தனி அவங்களுடைய ஓன் விஷயமா எடுத்திருக்காரு.
இப்போ இது
ம்
ஆமாம், அப்போ இதெல்லாம் தான் எனக்கு இப்போ சீமான் வந்து ஏன் வரக்கூடாது அப்படின்னு தோணுது எனக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்த நிலைகள் வேற, இப்போ இந்த சமீப காலமாக தொடர்ந்து அவர் மக்களோட மக்களாக நின்று பயணிக்கிறாரு எல்லா விஷயத்தையுமே.
ம் சரி. இது வந்து கார்பரேட்டுங்கிற ஒரு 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 குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அது எனக்கு தெரியல. அது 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 இருக்குமான்னு நம்ம இன்னும் போய் தான் பார்க்கணும். எங்களோட பார்வை என்னன்னா, ஒருத்தர் வாராரு, வர்றதுக்கு முன்னாடி அவருடைய கடந்த கால வந்து சினிமா வாழ்க்கையை வச்சுக்கிட்டு அதை மட்டுமே வச்சு ஒருத்தரை வந்து விமர்சிக்கிறது வந்து ஒரு ஒரு நடுநிலைவாதியா இருக்கக்கூடிய உங்களை மாதிரி ஆட்களுக்கு சரியான்னு நான் கேட்கிறேன்.
அதான் சொன்னேன், சீமான் ஆரம்பத்தில் நான் எதிர்க்க தான் செஞ்சேன்.
ம்
அதே மாதிரி வந்து விஜய் வரட்டும், மக்கள் பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்ளட்டும், மக்கள் பிரச்சனை அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கட்டும், மக்கள் விரோத செயல்பாடுகளை வந்து பொதுதளத்தில் வந்து பேசட்டும், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கட்டும்.
ம் ம்.
அப்புறமா நம்ம ஒன்றும் மாற்றிக்கலாம் நீங்கள் சொன்ன மாதிரி.